ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் குரு கதி பலன்கள் தான் அதான் பயிற்சி சொல்லுவாங்க வக்ரம் சொல்லுவாங்க ஒரு வக்ரம்னாலே பின்னோக்கி நகர்தல் தான் ஒரு கிரகம் வந்து ஒரு ராசியாக மாறிட்டு இருக்கும்போது சில காலகட்டங்களில் அந்த சுற்று வட்ட பாதையில் வரும்போது கொஞ்சம் அந்த கிரகத்துடைய ஓட்டம் வந்து கொஞ்சம் நிதானமாக பின்னோக்கி கொஞ்சம் நிற்கிற மாதிரி இருக்கும் பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும் அந்த சுழற்சி வந்து சுயண்டிருக்கும் போது சில காலதாமதங்கள் இப்போ இதுக்கு உதாரணம் சொன்னோம்னா ஒரு ஓட்டப்பந்தயம் வைக்கிறோம் அதில் ஒரு பத்து பேர் ஓட எடுத்தவொடனே ஓடுறாங்க அப்போது முதல்ல ஓடின்னு இருப்பார் அதுக்கப்புறம் முதல்ல ஓடுறவர் கொஞ்சம் பின்ன பின்னோக்கி போயிடுவார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது நாலாவது அஞ்சாவது குழம்பு முன்னாடி வருவாங்க கடைசியில் வந்து ஒருத்தர் வின் ஜெயிச்சிருவார் வெற்றி கோட்டை கலந்துருவார் இது மாதிரி தான் இந்த நம்ம பூமியும் சரி இந்த ஒன்பது கிரகங்களும் சரி வானமண்டலத்தில் சுழற்சியில் தான் இருக்குது நாம் உட்பட பூமியும் சுயண்டு தான் இருக்குது அந்த வகையில் தான் இந்த பின்னோக்கி நகர்தல் அப்படி முன்னாடி வந்தவங்க பின்னாடிக்கு போயிடுறாங்களே இல்லையா அந்த மாதிரி தான் இந்த ஓட்டப்பாதையில் அந்த மாதிரி ஒரு பின்னோக்கி நகரத்தில் குறிக்குது இதுதான் இதெல்லாருக்கும் புரிஞ்சுக்கணுன்னுக்காக தான் இவங்களை சொல்ல விளக்கமாக சொல்கிறேன் அதனால் ஏற்படக்கூடிய பலன்களும் கொஞ்சம் மாறுபட தான் செய்யும் அதனால தான் இந்த மாதிரி பலங்கள் கொடுக்குறோம் அப்போ இது வரைக்கும் குரு பயிற்சியான பலங்களோட இப்போது குரு வக்ரகதியான பலன்கள் கொஞ்சம் மாற்றங்கள் அடையும் இப்போது ரிஷபராசிலருந்து குரு பயிற்சி பலங்கள் நடந்துட்டு வந்துன்ட்ருக்கு இப்போ இந்த குரு வக்ரகதிகளை அப்புறம் பார்க்கும்போது மேசராசியில் இருக்கிற பலன்கள் தான் நடக்கும் மேசராசியில் குரு இருக்குது அவருடைய பார்வை பிற டாசுக்கிலான சிம்மம் துலாம் தனுசு இந்த மூணு பார்வையும் படுது அதுக்குண்டான பலன்கள் தான் இப்போ பொது பழங்கள்லாம் சொல்ல போகிறோம் இந்த வகையில் தான் இப்போ இந்த பொது நடக்க போகுது அந்த வகையில் பார்க்கும்போது இந்த பொது பழங்களை பார்க்கும்போது மேஷராசியில் திருப்பி பின்னோக்கி வந்திருக்கிற அந்த குருவால் ஏற்கனவே பகை வீட்டில் தான் இருந்தார் சுக்கரன் வீட்டில் இப்போது நட்பு வீட்டில் வந்திருக்கார் நட்பு வீட்டில் வரும்போது கண்டிப்பாக நல்லது தான் செய்வார் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசே இருப்பாங்க அப்போது அந்த நட்புன்ற அந்த செவ்வாய் அங்காரகன் என்கிற செவ்வாய் வீட்டுக்கு வந்திருக்கனால இவர் வந்தவுடனே இந்த வக்ரகதி ஆனவுடனே விவசாயங்கள் நல்லா வந்து வளர்ச்சி அடையும் இந்த நிலச்சரிவுகள் வெள்ளம் அப்புறம் வந்து பூமி நடுக்கம் நிலநடுக்கம்னு சொல்கிறீங்களா இதெல்லாமே கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஏனென்றால் அந்த குருவாகப்பட்டவர் அந்த பூமி காரகன் அந்த மங்கள காரகன் கூட சொல்லலாம் அந்த செவ்வாய பூமி காரகனும் சொல்லலாம் அப்பேற்பட்டவருடைய ராசியில் வந்து அமர்றாரு அப்போ சுபகிரகங்கள் வந்து அமரும்போது அந்த சீற்றங்கள் இயற்கை சீற்றங்கள் குறையும் இதுதான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இயற்கை சீட்டங்கள் இப்போ அதிகமாக இருக்குது இல்லையா அதெல்லாம் வந்து குறையக்கூடியது குரு வக்ரகதி ஆகும்போது குறையும் குறையும் அப்போ மக்களுக்கு நல்லது தான் நடக்கும் இது மாதிரி நல்ல நடக்க போகுது நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அரசாங்கத்தினுடைய ஆதரவு கிடைக்கும் அவருடைய அனுகூலங்கள் கிடைக்கும் புதுசாக தலுகை திட்டங்கள் கொடுப்பாங்க அது மூலியமாக மக்கள் மேன்மை வருவாங்க சிம்மராசியை பார்க்குறதுனால எல்லாமே ஒரு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும் எல்லாருக்கும் மக்களுக்கு வந்து புது புது பொறுப்புகள் பதவிகள் எல்லாமே மக்களுக்கு கிடைச்சி அவங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக முன்னேற்றமடையும் பெரிய மனிதர்கள் அரசாங்கத்தார்கள் மேலதிகாரிகள் இப்படி பொறுத்தவங்கள்லாம் நல்லா வாழ்க்கை சிறக்கா சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு அவங்க மூலியமாக மக்களுக்கு பயன்கள் கிடைக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளாராசி பார்க்கறனால நீதி நேர்மை இதெல்லாம் நிலைநாட்டப்பட்டு வழக்குகள் வந்து சீக்கிரமாக முடிக்கப்படும் அதனுடைய முடிவு சுபமாக இருக்கும் நல்லாயிருக்கும் நியாயமான தீர்ப்பாக இருக்கும் இதெல்லாமே நடக்க போகுது இப்போ இந்த குரு வக்ரகதியில் அது இல்லாமல் தனுசு ராசியும் அவர் பார்க்கறனால ஒரே குறிக்கூறோட இருக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும் நம்ம ஒரு நினச்சிருப்போம் அதையே நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நடந்துடும் அதுதான் அந்த குரு வக்கரகதியில் நடக்கும் அது இல்லாமல் குருவோடைய பார்வை கிடைக்கிறனால அந்த குருவோடய வீட்டும் குருவோடய வீடு தான் அந்த தனுசு வீடும் அப்போது குரு கடாஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்போது என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா இந்த குரு வக்ரகதியில் எல்லாருமே அவங்கவுங்களுடைய குருமாரில் வழிபடலாம் நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடலாம் குரு தக்ஷணாமூர்த்தியை வழிபடலாம் மகான்களுடைய தரிசனம் பெறலாம் ஜீவசம தரிசனம் தேடி போய் பார்த்துட்டு வரலாம் இதெல்லாமே செய்யலாம் இதெல்லாம் செய்ய செய்ய மக்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் நன்மை தான் அளிக்கும் தீமை இருக்காது குரு பக்ரகத்தில் போனால் கூட நன்மை தான் செய்வார் அவர் சுபகிரமாக இருக்கனால நன்மை தான் செய்வார் அளவான மழை அது இல்லாமல் நிலநடுக்கம் குறைஞ்சி மண் சரிவுலாம் பெருக்கில்லையே அதெல்லாம் குறைஞ்சி அது இல்லாமல் புயல் மழை இல்லாமல் ஓரளவுக்கு குறைஞ்சி மக்கள் வந்து சுபிச்சமாக இருப்பாங்க தங்கம் விலை கண்டிப்பாக இறக்கமும் இப்போ இறங்கி வந்திருக்கு இருந்தால் போல நான் சொன்ன கா முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்போது இறங்கக்கூடிய நேரமும் இப்போ வந்திருக்கு குரு வக்ரம் பெற்றிருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக இறங்கும் ஏன்னா குரு தான் பொன்னவன் பொன் தங்கத்தக்கூடிய கிரகம் வந்து அந்த குரு தான் அப்போ அந்த குரு வக்ரகதி பெற்றிருக்கும்போது கண்டிப்பாக தங்கம் விலை குறையும் இதை நீங்கள் பயன்படுத்தி மக்கள் எல்லோரும் அதை வாங்கி பயனிட மாதிரி கேட்டுக்கிட்டு இந்த பொதுவான பலன்கள் சொல்லியிருக்கேன் இனிமேல் நம்ம பன்னிரெண்டு ராசுக்கு நான் சொல்ல போகிறேன்னு சொல்லி இப்போ நான் என்னுடைய குருநாதர் வணக்கிறேன் ஓம் குரு குருபியோனமே நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாக வித்மிகை சாந்தரூபாய தேமிகை தன்னோ சந்திர சேந்த பிரசோதியாத் என் ஆத்மதி மகா காளி வணங்குகிறேன் ஓம் காளிகாசாயி வித்மிகை மசான வாசின்ன தேமிகை தன்னோ அகோர பிரசோதியார் வருகின்ற அக்டோபர் பதினைஞ்சு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி பதினொன்று பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பதினெட்டு நாட்கள் இது கு குரு வக்கரகதி காலம் அதன்படி நீங்கள் அந்த காலகட்டங்களிலே எப்படி நடந்து கொள்ள வேண்டும் எவ்வாறு இருக்க வேண்டும் அந்த குரு வக்கரகதிக்கு குருடைய பலன்கள் என்ன அதுக்குண்டான இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் இதெல்லாமே எப்படி செஞ்சு நம்ம அந்த காலகட்ட கடந்து வரணும் இப்படிலாம் சொல்கிற சொல்ல போகிறேன் நான் உங்களுக்கு அதனால் நீங்கள் அதனுடைய பயனை பெற்று அதை கேட்டு கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கவனித்து நடந்து வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் அது இல்லாமல் இந்த பொண்ணுன்ற குரு குரு பகவான் வந்து தங்கத்துக்கு அதிபதி சொல்லப்பட்டிருக்கு தனகாரங்கன்னு சொல்லப்படுறோம் தனகாரன்ற போது நல்ல ஒரு கொடுக்கல் வாங்கல் சீராகும் பணப்பழக்கம் எல்லா இருக்கும் தங்கம் வந்து இறக் விலை இறங்கி அது வாங்கக்கூடிய சூழ்நிலை அமையும் ஏனென்றால் இப்போது இருக்கிற ஏற்றங்கள் வந்து இனிமேல் குறைஞ்சிரும் குரு வக்கரகதிபோது கண்டிப்பாக தங்கம் விலை குறையத்தான் ஆரம்பிக்கும் அதன்படி தங்கம் விலை குறைந்து மக்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும் சுபகாரியங்கள்லாம் நிறைய நடக்கும் இப்போ தங்க வேலை குறைஞ்சிட்டாலே எல்லோருமே வாங்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா அப்போது அந்த சுபகாரியங்கள் நிறைய கூடும் திருமணங்கள் சீமந்த சடங்குகள் இது மாதிரி பிறந்தநாள் விழாக்கள் இது மாதிரிலாம் கண்டிப்பாக எல்லாமே நட சுபகாரியங்கள் எல்லாமே நடக்க கண்டிப்பாக போகுது அப்போது குரு வக்ரகதி போது ஏனென்றால் பழமையான அந்த ராசியிலே அவர் மேச ராசியிலே அமர்ந்திருக்கிற நோக்கத்தோடு இந்த சொல்லப்படுகிறது பலன் அப்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்கள் தான் நடக்க போகுது பலன்கள் கண்டிப்பாக குறைஞ்சிரும் மக்கள் வந்து மட்டும் மகிழ்ச்சி கொள்வாங்க அரசாங்களுடைய ஆதரவு கிடைக்கும் எல்லோருடைய ஆதரவும் கிடைச்சி எல்லாம் நல்லபடியாக இருப்பீங்க குழந்தை செல்வங்கள் அதிகமாக இந்த காலகட்டத்தில் பிறந்து அறிவுள்ள குழந்தைகள் பிறக்கும் அது சொல்ல சொல்ல வேண்டிய விஷயம் அப்படிலாம் பிறந்து நல்ல வாழ்க்கை அவர்களுடைய வாழ்க்கை முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் பாக்கியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும் இதெல்லாமே சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் பொதுவான பலன்கள் இந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த குருவுடைய வக்ரகதி பலன்கள் கண்டிப்பாக எல்லோருக்கும் நல்லது தான் செய்யப்போகுது எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த குரு வக்ரகதி பலன் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நீங்கள் எல்லா நாளும் போயிட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்து இப்போ பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான பழங்களை பார்க்கலாம் அன்பு நீர்களே பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி தான் சொல்லிட்டு வரேன் அந்த வகையில் இப்போ கும்பராசிக்கார் சொல்ல போகிறேன் கும்பராசிக்கார ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க ஐயோ நம்ம ராசியிலே சனி வந்துருச்சு ராகுனால சரியில்லை கேது பகவானும் சரியில்லை போதாக்குறைக்கு குருவும் மாறினதும் சரி இல்லாமல் இருந்தது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தீங்க இல்லையா உண்டான பலன் இப்போ கண்டிப்பாக கிடைக்க போகுது குரு வக்கரம் பெற்றனால கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையான பலன்தான் கிடைக்க போகுது அப்படி பார்க்கும்பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மேன்மையான பலன்கள் எதிர்பாராத விஷயங்கள் திருப்பம் நடக்கும் டேர்னிங் பாயிண்ட் சொல்கிறோம் இல்லையா அந்த மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் உங்களுக்கு வாழ்க்கையில் வரப்போகுது போது இந்த குரு வக்கரகதியில் அப்போ பார்க்கும்போது நம்ம ஒன்று நினைக்கிறோம் கண்டிப்பாக அது ஒன்று நடக்குது எதிர்பாராத உதவியாக இருக்கிறது நம்ம இந்த உதவியை எதிர்பார்க்க வேலையே அப்படி தான் நினைப்பீங்க அப்புறம் பார்த்திங்கன்னா திடீர்னு எப்படி இது அதிர்ஷ்டம் மாதிரி நம்மளுக்கு வந்து சேருது அப்படின்னு நினைப்பீங்க இதெல்லாமே வந்து ஒரு நடக்கும் எப்பயுமே நல்ல நேரம் வந்தால் அப்படி தான் நடக்கும் நம்ம எதிர்பாராமல் வச்சு நடக்கக்கூடியது தான் நல்ல நேரம் வந்திருக்குன்றத அர்த்தத்தை நம்மளுக்கு நிரூபித்து காட்டும் அந்த வகையில் இது பண்ணிட்டு வரலாம் இறை சிந்தி இருங்க தெய்வ சக்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபாட்டு பண்ணிட்டுவாங்க பெரும்பாலும் இஷ்ட தெய்வத்தை வந்து தொடர்ந்து வழிபாட்டுவாங்க தினசரி அதே நாமாவை சொல்லிட்டு வாங்க நினச்சிக்கிட்டே வாங்க ஜபம் தியானம் இதெல்லாமே நீங்கள் போய்ட்டு வரலாம் பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது ஏனென்றால் சனி பகவானுக்கு இது உச்ச வீடு அதனால் சனியுடைய பவர் அதிகமாக இருக்கும் அப்போது உங்களுக்கு வந்து உங்கள் கையால் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணால் அவங்களுடைய ஆயுள் தீர்க்கமாகவும் அவங்களுக்கு வந்து ஒரு கடைசி நேரத்தில் ஒரு கண்டங்கள் வருதுன்னா அவங்களோட வந்தவங்களாம் அவங்க காப்பாற்றப்படுவார்கள் இது மாதிரிலாம் நீங்கள் நிறைய விஷயம் நடந்திருக்கு பெரும்பாலும் கும்பராசிக்காரங்களோட போனாக்கா நம்மளுக்கு ஆபத்து விபத்தெல்லாம் குறைஞ்சிரும் இது உண்மையான விஷயம் அதனால் அப்படிப்பட்டவங்களோட கூட நீங்கள் போயிட்டு வாங்க அவங்க கூப்பிட்டா போயிட்டு வாங்க இல்லை நீங்களே வாலண்டியராக தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு கஷ்டமாக இருக்கு தெரிஞ்சால் நீங்கள் கூட போயிட்டு வாங்க இது மாதிரிலாம் பண்ணலாம் உங்களை முன்னே வச்சு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நன்மை நடக்கும் நிறைய இப்போ உள்ள காலகட்டங்கள் அந்த குரு வக்கிரகத்தில் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ளுவீங்க உங்களை முதல்ல முன்னிலை நிறுத்தி செய்யக்கூடிய விசேஷங்கள் விழாக்கள் எல்லாமே நன்மையாக இருக்க போகுது உங்களுக்கும் அந்த பேரும் புகழும் கிடைக்க போகுது மாதிரிலாம் நடக்கும் இது இல்லாமல் இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே அந்த சிவபெருமானை வழிபட்டு வரணும் அவர் தியானத்தில் இருக்கிற சிவனை வழிபட்டு வரலாம் பள்ளிக்கொண்டேஸ்வரர் இருப்பார் அவர் வழிபட்டு வரலாம் திருநிலகன்று சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரனை வழிபட்டு வரலாம் மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க இது இல்லாமல் நோயை பெற்றவர்களுக்கு மருந்து மாத்திரை இல்லாதனா அது வாங்கி கொடுக்கலாம் அது மாதிரி பண்ணிட்டு வரலாம் அப்புறம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ரொம்ப வாழ்க்கையில் நொந்து நூலாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா அப்போ வழிபட்டுவாங்க உதவிகாரம் பண்ணிட்டு வாங்க பெரும்பாலும் பெண்களுக்கு உதவி பண்ணால் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது வயதில் முடிந்த பெண்களுக்கு வழி வழிபட்டுவாங்க அநாதாசனம் போயிட்டு வாங்க மன வளர்ச்சி குண்டேவர்களுக்கு வழிபட்டுவாங்க உதவி பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய நலனை அக்கறை கொண்டு வாங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இது இல்லாமல் வந்து நீங்கள் கணவன் மனைவி உறவும் இப்போது பலப்பட போகுது அதனால் ஒருத்தருக்கு அது உதவிகரமாக இருக்கலாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யக்கூடிய எல்லா விஷயமும் நல்லது நடக்கும் முன்னேற்றங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும் அது இல்லாமல் வேண்டுதல் பிரார்த்தனைகள் இருந்தால் அதை நீங்கள் செஞ்சுட்டு வரலாம் அதெல்லாம் இப்போ கூடிய காலகட்டங்களில் இருக்குது அது பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும் அந்த வேண்டுதல் பிரார்த்தனை முடிஞ்சிட்டாலே உங்களுக்கு ஒரு தடை வழங்கின மாதிரி தான் அது மாதிரி அது கண்டிப்பாக நடக்கும் இதுதான் நிறைய பேர் மறந்துடுவாங்க செய்யாமல் இருப்பாங்க அதுக்குன்னா இப்போ நேரம் நடக்கும் நல்லா நீங்கள் பண்ணிட்டு வரலாம் லாபங்கள் பலவகையில் வந்து சேரப்போகுது உங்களுக்கு பெரியவர்களுடைய மூலமாக ஆசீர்வாதம் கிடைக்கும் மூத்த சகோதரர் மூலயமா உதவிகள் கிடைக்க போகுது இதெல்லாமே நடக்க போகுது இந்த குருவுடைய பலன் வந்து இப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பிரயாணங்களும் மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருப்பீங்க அதில் பண்ணிட்டு வரலாம் நெடுந்தூர பிரயாணத்தை விட குறுகிய தூர பிரயாணம் தான் உங்களுக்கு வந்ததாக சொல்லப்பட்டிருக்கு உடல் பரிசோதனை அடிக்கடி நீங்கள் பண்ணிக்கிட்டு வரதும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு கால பைரவர் அவர் வழிபட்டு வரணும்னு உங்கள் ராசிக்கு கால பைரவர் வழிபட்டு வந்தால் ரொம்ப விஷயம் சொல்லப்படுது பைரவரை வழிபடலாம் பைரவியை வழிபட வரலாம் இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம் தேய்பிரை அஷ்டமியில் பைரவர் வழிபட்டு வரலாம் பைரவியை வழிபட்டு வரலாம் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொர் ஆகர்ஷ்ண பைவர்னு இருப்பார் அவர் வழிபட்டு வந்தீங்கன்னா எல்லா விஷயமும் நன்மை நடக்கும் அவர் சக்தியோட அம்சமாக கூட வச்சுருப்பார் அப்போ அதுதான் சொர்ண ஆகர்ஷ்ண பைர்ன்னு சொல்லுவாங்க அது இல்லாமல் தனியாக இருக்கிற பைரவர் இருப்பாங்க அவருக்கு வந்து உடம்பு சரியாக போனால் அவரை வழிபட்டு வரலாம் அதுதான் கால பயிர் வந்து தனியாக நிற்பார் அவரை வழிபட்டு வரலாம் அவருடைய வாகனமான நாய்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம் அதுங்களுக்கு உணவு கொடுக்கலாம் எல்லாமே செய்யலாம் அது மாதிரி பண்ணிட்டு வரும்போது அதனுடைய ஒரு தடவை போட்டாலே அந்த நன்றி இருக்கும் அந்த நாய் நீங்கள் அடிக்கடி அதை பண்ணிட்டு வந்தாலே அந்த நாயோடைய ஆசீர்வாதம் நாய் மனசில் நினைக்கும் அது மாதிரி நம்மளுக்கு பண்ணுறாங்களேன்னு அப்போது வந்து அந்த பயிரோடைய வாகனமாக இருக்கிறனால உங்களுக்கு அவருடைய பைரவருடைய வேலை என்னென்னு கேட்டிங்கன்னா இழந்ததை மீட்டு கொடுக்கக்கூடியதான் அவருடைய வேலை பைரவர் வழிபட்டாலே மீட்டு எடுத்து கொடுக்கக்கூடியவர் நம்மளை விரும்பி விலகி போனது விரும்பி வரும் நம்மளை விட்டு போன சொத்து திரும்பி வரும் இழந்ததை மீட்டு கொடுப்பவர் அதுதான் பைரவர் சொல்லப்படுது அப்போது அப்பேற்பட்ட அந்த கால பைரவர் வழிபட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் விட்டு போனதெல்லாம் மீண்டு திரும்பி வந்து சேரப்போகுது இவன் நீங்கள் இழந்த எல்லாமே பெற போகிறீங்க இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த காலகட்டங்களில் அது இல்லாமல் தான தர்மன் பண்ணும்போது பார்க்கும்போது நீங்கள் உணவு ஏற்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் அது இல்லாமல் ம ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு ஏழ்மை இடையில் உள்ளவங்களுக்கு இது மாதிரிலாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அடிக்கடி செய்யணும் அதுதான் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு இது இல்லாமல் நீங்கள் கும்பராசியில் பிறந்திருக்கனால அடிக்கடி பூஜை இந்த மாதிரி விசேஷமான பூஜைகள் கோயிலில் நடக்கும் அங்கே போய் கலந்துக்கலாம் கும்பம் வச்சு தான் எங்கேயுமே பூஜை பண்ணுவாங்க அந்த மாதிரி உள்ள இடத்துல கலசம் வச்சு கலச பூஜைன்னு சொல்லுவாங்க அந்த கலச பூஜையில் கலந்துக்கிட்டு நல்லது ஏதேனும் ஒரு கோயிலில் ஒரு பூஜை பண்ணாக்கா அதில் கலசத்தோட கொண்டு வா கோயிலருந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிங்கன்னா அவ்வளோ விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு மற்ற ராசிக்காரங்களோட உங்களுக்கு அந்த கலச பூஜை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அந்த கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த கலசத்தை வீட்டில் வச்சு வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாள் வச்சு வணங்கி தொடர்ந்து வந்து வணிகிட்டாலும் போதும் அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எல்லா இடத்தையும் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி தடவை பண்ணலாம் கஷ்டங்கள் இருக்கும்போது அது மாதிரி வாங்கிட்டு வந்து வைக்கிறது நல்லது சொல்லப்பட்டிருக்கு இது மாதிரிலாம் பண்ணலாம் அது இல்லாமல் வந்து நீங்கள் நிறைய இருக்கணும் எப்போயுமே வந்து ஒரு எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய உதவிகரமாக இருக்கும் உங்களுக்கு எப்போயுமே ஒரு இருக்கும் நம்ம செய்கிறோம் மற்றவங்க நம்மளுக்கு செய்யல அப்படின்னு ஒரு இயக்கம் கண்டிப்பாக இருக்கும் அதெல்லாம் மறந்துடுங்க அவங்க செய்கிறாங்க இல்லையோ நீங்கள் செஞ்சுட்டு வந்தாலே அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும் அதனால் வந்து கடமையை செய் பலனை எதிர்பாராது அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க அந்த பழமொழிப்பு உங்களுக்கு உகந்ததாக சொல்லப்பட்டிருக்கு அதனால் நீங்கள் உங்களுடைய உதவி மட்டும் செஞ்சுட்டு வாங்க மற்றவங்க செய்யணும் மற்றவங்க நம்மளுக்கு எதை பண்ணணும் அதை செய்யணும் அப்படிலாம் எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க அதை மாதிரி பார்த்தீங்கன்னா தான் கஷ்டங்கள் வரும் நீங்கள் பார்க்காம அவங்களே உங்களுக்கு கூப்பிட்டு உதவி பண்ணுவாங்க செய்வாங்க அரசாங்க உதவி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இப்போ அமைஞ்சிருக்கு அதுவும் அமைஞ்சிருக்கு நல்லபடியாக இருக்குது இது இல்லாமல் மனுஷர் மூலிமா உங்களுக்கு ஒரு நன்மை நடக்கப்போகுது அது வந்து நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை பார்த்து அவர் பாராட்டி அவரே வந்து உங்களுக்கு உதவிகாரம் பண்ண போகிறாரு அது மாதிரி நடக்க போகுது இது இல்லாமல் உங்களுக்கு பெரிய ஒரு தொகை அது எப்படி சொல்கிறதுனா ஒரு வேலை செஞ்சு விட்டுருக்கலாம் வரக்கூடிய வராமல் இருந்திருக்கலாம் இல்லை ஒரு வழக்கில் ஒரு தொகை வராமல் இருந்திருக்கலாம் இல்லை சொத்து விஷயத்தில் ஒரு தொகை வராமல் இருந்திருக்கலாம் அதெல்லாமே இப்போ வரக்கூடிய அமைப்பாக இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அது வந்து நான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும் சொல்லிவிட்டு கடன் வழக்கு நோய் நொடிகள் எல்லாமே உங்களுக்கு தீர்ந்து போயிடும் பிரச்சனை இல்லாமல் போயிடும் எதை பற்றியும் கவலைப்படாமல் இருங்க உங்கள் வேலை உண்டு இங்கே உண்டு அப்படி தான் இருக்கணும் அப்படி இருந்துட்டு வந்தாலே உங்களுக்கு மேன்மேலும் நல்ல விஷயங்கள் நடக்கப்போகுது அதனால் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்குமே சனியோடைய வீட்டிலேயே மகத்துவமான வீடாக சொல்லப்பட்டிருக்கனால நிறைய ஆயுஷ் ஹோமம் நடக்கிற பூஜையில் கலந்துங்க நீங்கள் எல்லாருக்கும் அதிகாரம் பண்ணலாம் உங்கள் கையெல்லாம் வாங்கிட்டு போனால் அவங்களை நன்மை நட்டுவாங்க அப்பேற்பட்ட விசேஷமான குணம் உங்கள்கிட்ட இருக்குது விசேஷமான சக்தி உங்கள்கிட்ட இருக்குது அதனால் அதை நீங்கள் புரிஞ்சு நடந்துங்க நீங்கள் உங்கள் கையில் கொடுத்து உதவி பண்ணும்போது அவங்க நல்லா இருப்பாங்க அவங்க நல்லாயிட்டாங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக திருப்பி உதவி பண்ணுவாங்க அதுதான் மனித இயல்பு அப்போ கண்டிப்பாக அது நடக்கும் உங்களுக்கு அதனால் எப்பேற்பட்டு பா பாடுபட்டாது இந்த சொல்லக்கூடிய அந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள் நான் செய்யக்கூடியலாம் கவனமாக நான் சொன்னதெல்லாம் கவனமாக தெரிஞ்சு கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த குரு வக்கரகதி பலன் கண்டிப்பாக உங்கள் நன்மை தான் போகுது தீமை செய்யாது அதுக்கு தான் இவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்கேன் இதை புரிஞ்சு நடந்துங்க அப்படின்னு பண்ணிங்கன்னா நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ் சொல்லி உங்கள் வாழ்த்து விடைபெறுகிறேன் நன்றி ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்